சிவா திருச்சிற்றம்பலம். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி. ருத்ரசாவக ரிஷிக்கு பூர்வ ஞானம் அளித்த லீலை தியாகராஜ லீலை. இருபதா இருபதாவது லீலை ருத்ரசாவ ருத்ரசாவக ரிஷிக்கு பூர்வ ஞானம் அளித்த லீலை. திருச்சிற்றம்பலம். சிவபக்தி சிறந்தவரான ருத்ரசாவக ரிஷி என்று ஒருவர் இருந்தார். அவர் கமலாலயத்தின் கரையில் நூறு வருஷ காலம் வரையில் தியாகேசனை குறித்து திவ்யதா திவ்யதாரணை செய்து அவ்விட அவரிடமிருந்து தாம் பெற்ற தத்துவ ஞானத்தையும் தமது பூர்வ கர்மங்களின் பயனையும் ஜன்ம ஜன்மராப்தியையும் தமது சிஷியர்களான சைவனர் முதலியவர்களுக்கு விரிவாக உரைத்தார். அதன் சுருக்கம் வருமாறு: பரமேஸ்வர பக்தியானது எப்பொருளையும் அளிக்கும். மாயையின் சூழ்ச்சியை நீக்கி திவ்ய ஞானத்தை அளிக்கும். ஈஸ்வர பக்தியே ஆத்மாவுக்கு உற்ற துணையாக விளங்கும். பாவங்களை ஒழித்து கற்பதத்தை அளிக்கும். அத்தகைய தியாகேசன் பக்தியினால் நான் பெற்ற நன்மைகளை சொல்லுகிறேன். ஆதியில் நான் பிரகாதாரு என்னும் ஒரு மகாராஜனுடைய நாட்டில் ஒரு கிளியாய் பிறந்தேன். குடும்ப கடலில் அனாதியாக உழன்று கொண்டிருக்கும் ஜீவராசிகளுக்கு உண்டாகும் பூர்வ பாவமே ஜென்மங்களுக்கு காரணம். அவ்விதமான பூர்வ பாவங்களினால் எனக்கு ஒரு கிளி ஜென்மம் கிடைத்தது. எல்லா ஜீவராசிகளும் பரமேசன் அளித்திருக்கும் ஆயுளை வீணில் கழிக்காமல் நல்வழியில் செலுத்துகின்றார்களுக்கு நன்மை உண்டாகும் என்று பெரியோர்கள் சொல்வார். அந்த வசனத்தை நான் பூர்வ ஜென்மங்களில் அறிந்திருந்தபடியால் விடியற்காலையில் நான் எனது எதிரில் உதிக்கும் சூரியனுக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு இறை தேடும் பொருட்டு வெளியே செல்வேன். இவ்வாறு சில நாள் வரையில் சூரிய நமஸ்காரம் செய்த பலத்தினால் எனக்கு அரண்மனையின் வாசம் கிடைத்தது. அங்கே வந்து கூடும் சாதுக்களையும் மக மகரிஷிகளையும் நான் கூட்டிருந் கூட்டில் இருந்தபடியே பணிவேன். அவர்கள் சொல்லும் நல்ல கதைகளை நான் கேட்டு வந்தபடியால் மறுஜன்மத்தில் எனக்கு மயிலின் சரீரம் கிடைத்தது. கிளி ஜென்மத்தில் சாது சாதுக்கள் உரைத்த ஈஸ்வர பக்தியை நான் கேட்டிருந்தபடியால் மயில் ஜென்மத்தில் அங்கங்கே புண்ணிய நதி தீர்த்தங்களில் புண்ணிய கஷேத்திரங்களை விளங்கு விளங்கும் லிங்கமூர்த்திகளை என் அழகிய தோகையினால் விசிறி விசிறி பணிவிடை செய்து வந்தேன். கிரீஷ்ம காலங்களில் உக்கிரமான வெயில் வீசும்போது வழியில் சஞ்சரிக்கும் முனிவர்களின் மீது என் தோகைகளால் நிழலை அளித்து வந்தேன். கார்த்திகேயனுடைய கண்கள் களிக்கும்படி பலவாறு நடனம் புரிந்து வந்தேன். இவ்வித நற்செயல்களால் எனக்கு இந்த மனுஷ ஜென்மம் அதிலும் பிரம்மண பிராமண ஜென்மம் கிடைத்தது. நான் எனது தந்தையாகிய அஷ்டவக்ர மகரிஷினால் எட்டு வயதில் உபஞானம் செய்து செய்துவிக்க பெற்றேன். குருவின் ஆசிரமத்தை அடைந்தேன். என் குருவின் கருணையினால் சாஸ்திர அபியாசம் செய்தேன். அப்போது அவருடைய ஆசிரமத்துக்கு அநேக மகரிஷிகளும் தேவரிஷிகளும் பிரம்ம ரிஷிகளும் யோகிகளும் சுரோந்திரியங்களும் அதிதிகளாக வந் வருவார்கள். அவர்களிடம் நான் அளவற்ற பக்தி கொண்டு அவர்கள் விரும்பியபடி பணிவிடை செய்வேன். அவர்கள் செய்யும் சாணம் சபதிகளும் நான் மிக்க உதவியாக இருப்பேன். அதனால் மகிழ்ச்சி அடைந்த அம்முனிவர்கள் எனக்கு ஆசி கூறி செல்வார்கள். அவர்களுடைய ஆசீர்வாதமாகிலும் என் குருவின் அருளாலும் நான் வித்திய வித்திய பா வித்திய யாசத்தில் முதன்மையாக நின்றேன். பிறகு குருவினிடம் விடைபெற்று நான் வீட்டுக்கு திரும்பி இல்லறத்தில் அமர்ந்தேன். ஆயினும் ஈஸ்வர பக்தியும் சக்தி தர்மத்தில் விருப்பமும் உண்டாயின. என் தந்தையின் கட்டளைப்படி புண்ணிய கஷேத்திரங்களை சஞ்சாரம் செய்தேன். அப்போது சில மகரிஷிகள் சந்தித்து அவர்களுக்கு பணிவிடை செய்து ஈஸ்வர தத்துவத்தை அறிந்தேன். பிறகு நான் பல புண்ணிய ஸ்தலங்களின் அஷ்டாங்க யோகங்களை செய்து பிரம்ம ஞானத்தை அடைந்தபடியால் பரிபூர்ணமரோ தந்த தந்துடன் வீட்டிற்கு திரும்பினேன். அப்போது அப்போது ஐரையினால் பீடிக்கப்பட்ட என் தாய் முன்னும் என் தந்தை பின்னும் சிவசாயுட்சத்தை அடைந்தார்கள். அவர்களுடைய கிரியைகளை நடத்திவிட்டு நான் வைராக்கியத்தை அடைந்து கங்கை, காவேரி முதலான புண்ணிய தீர்த்தங்களில் பிதர்தர்ப்பணம் செய்தேன். பிரம்மா, விஷ்ணு, சிவன், சூரியன், பசு, பித்ருக்கள், தேவர்கள், அக்னி இவர்களிடம் பக்தி செய்து அவர்களின் கா அவர்களின் நாம கீர்த்திகளையும் தியானங்களையும் செய்து வந்தேன். அதனால் என் யோ யோக நிலைக்கு ஒருவித விரோதமும் நேரவில்லை. அது முதல் பிரம்ம விசாரத்திலே எனக்கு அதிக விருப்பம் உண்டாயிற்று. காசி, கேதாரம், கோகர்ணம் முதலிய புண்ணிய ஸ்தலங்களில் பிரம்ம தியானம் செய்த பிறகு புண்ணியவா புண்ணிய வரத சேத்திரமாகிய இந்த திருவாரூரில் விளங்கும் தியாகேசனை உப உபாசித்தேன். கமலால கமலாலயத்து ஆலயத்து கரையில் நெடுநாள் தவம் செய்தேன். தியாகராஜனுடைய உண்மை சத்திய வடிவின் தரிசனத்தை எதிர்பார்த்திருந்தேன். ஒரு நாள் இரவு இரண்டாயாமம் ஆரம்பத்தில் கோடி சூரிய பிரகாசம் பொருந்திய தியாகமூர்த்தி என் எதிரே விளங்கினார். அப் அப்பர பிரம்மத்தை நான் கண்டு பரமானந்தம் அடைந்து ஆனந்த கண்ணீர் சொரியவும் குரல் தழுதழுக்கவும் நான் அஞ்சலி செய்து பலவாறு துதி செய்து பணிந்து பரமேசனுடன் ஐக்கிய செல்வத்தை விரும்பினேன். அப்போது அப்பரஞ்சோதி அந்தர்த்தானத்தை அடைந்தவுடனே ஒரு அசரீரி வாக்கு உண்டாயிற்று. ஓ யோகநாதா, உனக்கு பக்தியை கண்டு களித்தேன். பிரம்ம லீல பிரம்ம லீபையின் மரியாதையை மீறாமல் நீர் இன்னும் சில காலம் உலக வாசம் செய்த பிறகு நமது பதவியை அடையலாம். உமது பாபங்கள் எல்லாம் தீயிலிட்ட பஞ்சு போல் ஆயின. உமது பூர்வ ஜென்மத்தை அறிய வல்ல ஞானத்தை உமக்களித்த நல்ல சிஷியர்களுக்கு பரதத்துவ உபதேசம் செய்து கொண்டே இருந்து முடிவில் நம்முடன் கழிப்பீர் என்று அசரீரி வாக்கு கேட்ட பிறகு நான் உங்களுக்கு தியாகராஜன் மகிமையை உரைக்கலானேன். இவ்வாறு ருத்ர சாவக மகரிஷி உரைக்க கேட்ட சயவனர் முதலிய யோகிகளும் முனிவர்களும் தியாகேசனுடைய அற்புத கருணையை புகழ்ந்தவுடன் நல்ல காரியங்களை விடாமல் செய்து வந்தால் உண்டாயின பல பலன் பலனின் பெருமையையும் கேட்டு மகிழ்ந்தார்கள். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. சீரார் திருவையாறா போற்றி.